உங்களுக்கு அமைதி உரித்தாக. அன்பார்ந்தவர்களே, ரொம்ப முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை, ஒரு திட்டத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம். அது என்ன அப்படின்னாக்க, மரியன்னையின் ஓராண்டில் வீடியோ வழி விவிலிய வாசிப்பு திட்டம். அது என்ன புதுசாக வீடியோ வழி விவிலிய வாசிப்பு திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் மாதாவினுடைய மாஸ்டர் பிளான். அதாவது கோலியாத்தினுடைய வாளையை எடுத்து கோலியாத்தினுடைய தலையை வெட்டக்கூடிய மாதாவுடைய ஸ்டைல். நம்ம எல்லாருக்குமே மொபைல் ரொம்ப பழகி இருக்கிறோம், மொபைல் யூஸ் பண்ணுவோம் அடிக்கடி. மொபைல் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி அது நம்மளுடைய ஒரு உடலின் உறுப்பாகவே அது மாறிவிட்டது. இந்த மொபைலை தவறாக பயன்படுத்தி நேரத்தை வீணடிக்காமல் இந்த மொபைலின் வழியாகவே ஆண்டவரை நம் வாழ்வில் கொண்டு வருவது தான் இந்த மாதாவினுடைய இந்த மாஸ்டர் பிளான். இது எப்படி செயல்படும் அப்படின்னாக்க, ஒரு புதிதாக ஒரு YouTube channel துவங்கப்பட்டிருக்கிறது. அது பேர் என்னன்னாக்க மரியன்னையின் வீடியோ வழி விவிலிய வாசிப்பு திட்டம். இதோடைய லோகோ பார்த்திங்கன்னா எம்னு மாதாவுடைய பெயர் கொண்ட எழுத்து இருக்கும். அதுக்கு மேலே விவிலியம் திறந்து வைக்கப்பட்டு மாதாவுடைய முகம் இருக்கிற மாதிரி ஜெபமாலை இருக்கும். இந்த லோகோ கொண்ட இந்த சேனலில் 365 வீடியோக்கள் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருடம் புத்தாண்டில் 1ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் அதிகாலை 3 மணிக்கு ஒவ்வொரு வீடியோ வெளியிடப்படும். இந்த வீடியோ வந்து ஏறக்குறைய 10 நிமிடங்கள் மட்டும்தான். நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம சிலுவை அடையாளம் வரைஞ்சிட்டு 3 முறை சொல்லிவிட்டு நம்ம எல்லாருமே வாட்ஸ்அப்பை செக் பண்ணுறதுக்கு பதிலாக இம்மீடியட்டாக யூடியூப்பை திறந்து இந்த சேனலை கிளிக் பண்ணி இதில் அந்த நாளுக்கான அந்த வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் அது எடுத்துக்கும். நம்ம பெட்டில் நம்ம படுக்கையில் உட்கார்ந்துருந்தே 10 நிமிஷம் ஒரு நாளைக்கு நம்ம கொடுத்தோன்னா 365 நாளில் மொத்த விவிலியத்தை நம்ம வாட்சி முடிச்சிடலாம். அப்போ இந்த வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வீடியோவில் அந்த நாளுக்கான ஒரு வாசிக்கக்கூடிய அந்த பகுதி எழுத்து வடிவத்தில் வந்து கொண்டே இருக்கும் நம்மளுடைய திரையில். ஸோ நம்ம அதை பார்த்து நம்ம மனசில் வாசிக்கலாம், இல்லை வாய் விட்டு கூட வாசிக்கலாம். கூடவே கனிவு கூர்ந்து சேலம் மறை மாவட்டத்தினுடைய மேதக ஆயர் அருள் செல்வம் ராயப்பன் அவர்கள் அவருடைய குரலில் இந்த விவிலியத்தை, மொத்த விவிலியத்தையும் நம்ம கூட வாசிப்பார். அவருடைய அந்த ஆடியோ ரெக்கார்டிங்ஸை அவர் நமக்கு பயன்படுத்துவதற்கான அனுமதியை அவர் தயவு கூர்ந்து கொடுத்துருக்கிறார். அப்போது ஆயரனுடைய குரலில், அழகான அந்த குரலில் நம்ம விவிலியத்தை திரையில் பார்த்து கொண்டே நம்ம வாசிக்கலாம். அப்போ நமக்கு காலையில் எந்திரிச்சோன்னே ஃபோன் யூஸ் பண்ணுற பழக்கம் இருக்குது, அல்லது எனக்கு விவிலியம் வாசிக்கணும்னு ஆசை, ஆனால் எனக்கு சரியாக எப்படி வாசிக்கணும்னு வழிகாட்டுதல் எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை நான் ஏற்கனவே வாசிக்க ஆரம்பித்தேன், நடுவில் ஒரு பிரச்சனை வந்துச்சு நான் விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது எனக்கு விவிலியம் வாசிக்கணும் ஆனால் எனக்கு அந்த ஒரு டிசிப்ளின் இல்லை, எனக்கு டெய்லி கரெக்டாக வாசிக்க அந்த டைம் எனக்கு ஃபிக்ஸ் பண்ண தெரியல, அல்லது இந்த மாதிரி ஒரு ஐடியாவே திட்டத்தையே இப்போ தான் முத முதல்ல கேள்விப்படுறீங்க, ஓ ஒரு வருஷத்தில் நம்ம மொத்த விவிலியத்தையும் டெய்லி ஒரு 10 நிமிஷம் கொடுத்தா வாசித்து முடிச்சிடலாமா அப்படின்ற அந்த ஒரு திட்டத்தையும் முதல் முதல்ல கேள்விப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு அழகான ஒரு வாய்ப்பு. நீங்களும் ஆண்டவரை இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த புது யூடியூப் சேனலுக்கான லிங்க். நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களை முதல் அந்த அறிமுக வீடியோவுக்கு அது கொண்டு போகும். அந்த வீடியோவில் இன்னும் ஆழமாக என்ன நான் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சுருக்கமாக தான் நம்ம இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போது அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு அங்கே நீங்கள் போனீங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அந்த அதிகாலை 3 மணிக்கு ஒவ்வொரு வீடியோ வெளியிடப்படும். இல்லை நீங்கள் இதை ஜனவரி 1ஆம் தேதி விட்டுட்டீங்க, வேறு ஏதோ ஒரு நாள் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் கவலை இல்லை. வருஷத்தில் எந்த நாள் பார்த்தாலும் அந்த நாளிலிருந்து தினமும் காலையில் எந்திரிச்சோன்னு ஒரு 10 மணி 10 நிமிஷம் இல்லை உங்களுக்கு கம்ஃபர்டபுளான டைம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் மொத்த விவிலியத்தையும் அதே நாள் அடுத்த வருஷம் நீங்கள் முடிச்சிருவீங்க. அது ஜனவரி 1 தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சரி, நம்ம இந்த வருஷத்தில், இந்த ஒரு வருஷத்தில் நம்ம விவிலியத்தை வாசித்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு எடுத்திங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த புது சேனலுக்கான அறிமுக வீடியோவுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், ஒருவேளை உங்கள் வாட்ஸ்அப்புடைய அப்டேட்ஸ்க்கு நாங்கள் வந்து ஒவ்வொரு நாள் வீடியோவை நீங்கள் அனுப்பணும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னாக்க ஒரு whatsapp channel க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த சேனலில் இணைஞ்சிருவீங்க. உங்களுடைய நம்பர் யாருக்கும் தெரியாது, எங்களுடைய நம்பரும் உங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் அந்த வீடியோ மட்டும் உங்களுடைய நீங்கள் சேட்ஸில் வராது, உங்களுடைய அப்டேட்ஸில் வரும். நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்க்குற அந்த அப்டேட்ஸில் கீழே போனீங்கன்னா இந்த சேனலினுடைய மரியன்னையின் வீடியோ வழி விவிலிய வாசிப்பு திட்டம் அப்படின்னு ஒரு சேனல் பேர் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ உங்களுக்கு நாங்கள் லிங்க் அனுப்பிச்சுடுவோம். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக நீங்கள் வந்து அந்த நாளுக்கான வீடியோ நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த மாதிரி ஜனவரி 1லேருந்து வரவங்களுக்கு மட்டும் இந்த வீடியோக்கள் அனுப்பப்படும். மற்றவங்க நீங்கள் இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு தவறான நாட்களுக்கான வீடியோ வந்துட்டுருக்கும். அதனால் ஜனவரி 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்க மட்டும் இந்த whatsapp சேனலில் இணைஞ்சுக்கோங்க. மற்றவங்க நீங்களே அந்த சேனலுக்கு போயிட்டு இப்போ அந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க லிங்க்குக்கு கிளிக் பண்ணி அந்த அறிமுக வீடியோவுக்கு போய் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் வீடியோஸ் டேப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா முதல் நாளுடைய வீடியோ இருக்கும். அந்த நாள் 1க்கான வீடியோ கிளிக் பண்ணி நீங்கள் அந்த அன்னைக்கு பாருங்கள். அடுத்த நாளுக்கான வீடியோ நீங்களே ஒவ்வொரு நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் நீங்கள் விவிலியம் மொத்தத்தையும் நீங்கள் வாசித்து ஆயரின் குரலில் கேட்டும் நீங்கள் முடிச்சிடலாம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயம் அந்த புது சேனலுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். இரண்டாவது, whatsapp சேனலில் வேணும்னா இணைஞ்சு கொள்ளலாம். ஜனவரி 1லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. அப்படி இல்லைன்னா நீங்களே அந்த சேனலில் இருக்க வீடியோஸ் கிளிக் பண்ணி ஒரு நாள் பார்த்துக்கலாம். மூன்றாவது, நம்ம இந்த ஒரு ப்ரேயர் பார்ட்னர் நம்ம வச்சுக்கொள்ள வேண்டும். நீங்கள் இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய யாராவது உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒரு நபர் அல்லது உங்களுடைய ஒரு ஃப்ரெண்ட் யாராவது கொஞ்சம் நல்ல பயபக்தியாக இருப்பாங்க, ஆண்டவர் மேலே கொஞ்சம் அன்பு செலுத்துகிறவங்க, விவிலியத்தை இன்னும் தெரிஞ்சுக்காமல் அங்கங்கே படிப்பாங்க, பட் ஆழமாக முழுசாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரு முறை கூட படித்து முடிக்காதவங்க யாராவது உங்களுடைய நண்பர், ஆன்மீக ஒரு ஆவிக்குரிய நண்பராக இருந்தாங்க அப்படின்னாக்க அவரை வந்து உங்கள் ப்ரேயர் பார்ட்னராக எடுத்துக்கோங்க. அவங்கக்கிட்டையும் இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இதை ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு வாட்ஸ்அப் ஒரு இமேஜை வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பைபிள் இன் a year, இந்த வீடியோ வழி விவிலிய வாசிப்பு மாதாவினுடைய இந்த திட்டத்தை பற்றி ஒரு சின்ன இமேஜில் அதனுடைய விவரங்கள் கொடுத்துருக்கோம். அது நீங்கள் உங்கள் ப்ரேயர் குரூப்ஸில் ஷேர் பண்ணிக்கலாம், உங்கள் பங்கில் ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா பிளாக் அண்ட் ஒயிட்டில் அல்லது கொஞ்சம் நோட்டீஸ் ஃபார்மேட்டில் உங்களுக்கு அடித்து அதுவும் ஒரு இமேஜாக கொடுத்துருக்கோம். அதுக்கான லிங்க்கும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களால் முடிஞ்ச ஒரு 10 பேருக்காவது பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் உங்கள் கோயில்களில் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு வீடியோ வழி விவிலிய வாசிப்பு திட்டம் இருக்குது. தினமும் 10 நிமிஷம் அந்த வீடியோவில் நம்ம பார்த்து வாசிச்சோன்னா மொத்த பைபிளையும் ஒரு வருஷத்தில் முடிச்சிடலாம்னு சொல்லி இதை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நீங்கள் நோட்டீஸாக பிரிண்ட் பண்ணுற ஃபார்மேட்லேயும் ஒன்று இருக்குது. ஸோ colourful ஃபார்மேட் ஒன்று, நோட்டீஸ் ஃபார்மேட்லேயும் ஒரு flyer கொடுத்துருக்குறோம், ஒரு நோட்டீஸ் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பகிர்ந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் நாங்கள் ஒரு ஷார்ட்ஸும் போடுறோம். அந்த ஷார்ட்ஸும் கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அந்த சேனலில் போய் நீங்கள் பாருங்கள். இந்த சேனலையும் நாங்கள் போடுறோம். ஷார்ட்ஸையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ப்ரேயர் பார்ட்னர், ஒரே ஒரு ப்ரேயர் பார்ட்னரை வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்கள இன்றைக்கி நீங்கள் முடிச்சிட்டியான்னு கேட்க சொல்லுங்கள், அவங்க உங்களை கேட்க சொல்லி சொல்லுங்கள். நீங்கள் அவங்கள கேளுங்க, அவங்க உங்களை கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அக்கௌண்டபுளாக நம்ம கணக்கு கொடுக்குற மாதிரி இருந்தோம்னா அந்த நாளுக்குரியதை நம்ம முடிக்கலனாலும் அவங்க நமக்கு ஞாபகப்படுத்துவாங்க. அவங்க வழியாக ஆவினவரும் மாதாவும் நமக்கு ஞாபகப்படுத்துவாங்க. ஸோ முதல்ல ஒரு ப்ரேயர் பார்ட்னர் யாராவது ஒருத்தரையாவது உங்கள் கூட இந்த பயணத்தில் கூப்பிடுங்க. கன்வின்ஸ் பண்ணி வா நம்ம மொத்த பைபிளையும் படித்து முடிக்கலாம்னு சொல்லி கூப்பிடுங்க. அவங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் இமேஜையும் ஷேர் பண்ணுங்கள். நோட்டீஸாகவும் எடுத்து உங்கள் ப்ரேயர் குரூப்ஸ் உங்கள் பங்கில் இருக்கவங்களுக்கு இதை கொடுங்க. முடிஞ்சளவு நிறைய பேர் இந்த செய்தி போய் அடையணும். இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது. செகண்ட் இது, நம்ம ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி இது பைபிள் வாசிக்கிறதுக்கான டைம்னு சொல்லி ஒரு 10 நிமிடத்தை கொடுக்க முயற்சி செய்வோம். மூன்றாவது, இன்றைக்கி அதை நம்ம பண்ண விட்டுட்டோம், ஒரு 2-3 நாள் கழித்து தான் அது ஞாபகம் வருதுனாலும் அந்த 3 நாள் வீடியோவும் சேர்த்து நம்ம முடிச்சிடணும். இந்த 3 முக்கியமான குறிப்புகள் நாங்கள் சொல்ல வேண்டியது. அதுக்கப்புறம் இந்த ரீடிங் பிளான், இந்த வாசிப்புக்கான அட்டவணை, இது எதை பொறுத்து நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருப்போம். ஒரு வருஷத்தில் முடிக்கிறதுக்கான அட்டவணையை பார்த்துருப்போம். அது எப்படி இருக்குன்னா, தொடக்க நூல் 1லேருந்து 3, அதுக்கப்புறம் 4லேருந்து 5, இப்படி கண்டினியூஸாக பைபிளுடைய மொதல் புக்கிலேருந்து லைனாக வரும். இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, பைபிளில் வந்து 14 புத்தகங்கள் வந்து கதை வடிவம் கொண்ட புத்தகங்கள். அது வந்து நம்மக்கிட்ட கதையை போல் இருக்கும். உதாரணத்துக்கு ஆபிரகாம் கதை, நோவா கதை, ஆதாம் ஏவாள் கதைகள், இதெல்லாம் வந்து கதைகள் போல் இருக்கும். ஆனால் ஒரு சில புத்தகங்கள், பெரும்பாலான புத்தகங்கள் 59 புத்தகங்கள் பார்த்தோன்னா 73 புக்கில் 14 வந்து நரேட்டிவ் புக்ஸ், கதை வழி புத்தகங்கள். மீதி 59 புத்தகங்கள் வந்து இறைவாக்கினர்களுடைய எழுத்துக்கள் இருக்கும், ஞான புத்தகங்கள் இருக்கும், நமக்கு வந்து திருப்பாடல்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து கதை மாதிரி இருக்காது. இப்போ நம்ம லைனாக கண்டினியூஸாக மற்ற அட்டவணையில் இருக்கிற மாதிரி படித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த அந்த மீட்பினுடைய அந்த கதை நமக்கு புரியாது, கொஞ்சம் குழப்ப ஆரம்பிச்சிரும். அங்கே விட்டது அந்த கண்டினியூட்டி இருக்காது, அந்த தொடர்பு இருக்காது. இப்போது இதை வந்து சரி செய்கிறதுக்கு அமெரிக்காவில் பிரிந்து போன சபையை சார்ந்த ஒரு சகோதரர், அவருடைய பேர் ஜெஃப் கேவின்ஸ். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, இவர் கத்தோலிக்க திருச்சபை தான் உண்மையான திருச்சபைன்னு அறிந்து கொண்டு அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இவருக்கு விவிலியத்து மேலே மிகப்பெரிய ஒரு தீராத ஆர்வம். இவர் ஒரு அட்டவணையை ஏற்படுத்தியிருக்காரு. இதில் என்ன அட்டவணைனா, இந்த 14 கதை வடிவம் கொண்ட இந்த புத்தகங்கள் இருக்கே, அதை வந்து லைனாக வச்சிடறாரு. தொடக்கத்துலேருந்து ஆரம்பித்து ஆண்டவரில் மெஸ்ஸியாவில் இது எப்படி நிறைவேறுது அப்படின்ற அது வரைக்கும் ஃபுல்லாக ஒரு கண்டினியூஸாக அந்த 14 புத்தகங்களை முதல் வாசகமாக கொடுக்குறாரு. ரெண்டாவது மூன்றாவது வாசகங்கள், இந்த 2-3 வாசகங்கள் என்னன்னாக்கா, இந்த நான் நரேட்டிவ் புக்ஸ், கதை வடிவம் இல்லாத காவியங்கள், காவிய புத்தகங்கள், ஞான புத்தகங்கள், இறைவாக்கினரின் புத்தகங்கள்லாம் எந்த இடத்துல இந்த கதையோட பொறுத்துனா இந்த இறைவாக்கினரோட சொற்கள் நமக்கு புரியும். எந்த இடத்துல இந்த திருப்பாடலை வாசிச்சோன்னா நமக்கு இந்த கதை புரியும். உதாரணத்துக்கு கடவுள் உலகத்தை படைக்கிறார், தொடக்க நூல் 1வது அதிகாரம் 2வது அதிகாரம் நம்ம வாசிக்கிறோன்னா கூடவே திருப்பாடல் 19 வாசிக்க வேண்டும். அதில் வந்து ஆண்டவருடைய படைச்சதை பொறுத்து அந்த திருப்பாடல் ஜெபமாக இருக்கும். அப்போது இப்படி நம்ம இந்த கதை புத்தகங்களோடு சேர்த்து நம்ம ஞான புத்தகங்களையும் இறைவாக்கினர் புத்தகங்களையும் கரெக்டாக நம்ம வாசித்தோன்னா இந்த மொத்த மீட்பின் திட்டமும் ஆண்டவர் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார் அப்படின்றது நம்ம அழகாக புரிந்து கொள்ளலாம். அந்த மீட்பின் திட்டம் புரிஞ்சிருச்சுன்னா நம்ம இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய பார்வை மாறும். நான் இப்போ இந்த மீட்பின் திட்டத்தில் ஒரு பங்காளராக இருக்கேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்வினுடைய அர்த்தத்தையே நம்ம பார்க்க வேறு ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிப்போம். நம்ம வாழ்வு மாற ஆரம்பிக்கும். அப்போது இந்த அட்டவணை, ஜெஃப் கேவின்சனுடைய இந்த அட்டவணை மற்ற விவிலிய வாசிப்பு ஓராண்டில் விவிலிய வாசிப்பு அட்டவணையை போல அல்ல. இது ரொம்ப இன்ட்ராக்டிவாக இருக்கும். அந்த கதையின் தொடர்ச்சியை நம்மளை வைத்திருந்து நமக்கு அழகாக மொத்த பைபிளையும் புரிய வைப்பதற்கான ஒரு அழகான ஒரு அட்டவணை. இது ஒரு வித்தியாசமான ஒரு புது அட்டவணை. ஸோ இதன்படி தான் நம்ம வாசிக்க போகிறோம் 365 நாளும். இந்த திட்டத்தை அமெரிக்காவில் Bible in a year podcast அப்படின்னு சொல்லி ஒரு பாட்காஸ்ட் அவங்க வெளியிட்டாங்க. அப்போது இதே மாதிரி அவங்க வந்து விவிலியத்தை வந்து செவி வழியாக கேட்க, அதே நேரத்தில் திரையில் பார்த்து வாசிக்கக்கூடிய இந்த ஒரு பாட்காஸ்ட்டை அவங்க ரெடி பண்ணாங்க. இது வந்து வாசித்தது யாருன்னா, குரல் கொடுத்தது ஒரு கத்தோலிக்க குருவானவர், அவர் பேர் ஃபாதர் மைக் ஷ்மிட்ஸ். இது வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, கொரோனா பீரியடில் 2020 வந்தது. ஒரு கேலிக்கூத்தான ஆல்பங்களோ இல்லை தேவையில்லாத பாட்காஸ்ட்டுகளோ நிறைய அந்த உலகத்தில் நிரம்பி கிடக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதே அமெரிக்காவில் Bible in a Year podcast father Mike Schmitz, Jeff Cavins இவங்க 2 பேரும் சேர்ந்து நடத்தின இந்த அசென்ஷன் ப்ரெஸ் அப்படின்ற இந்த ஒரு பதிப்பகம் சேர்ந்து நடத்தின இந்த ஓராண்டில் விவிலிய வாசிப்பு இந்த திட்டம் நம்ப மாட்டீங்க, கொரோனா பீரியடில் 2020 உலகத்திலே அதிகமாக அமெரிக்காவில் பார்க்கப்பட்ட அந்த பாட்காஸ்ட் தான் உலகத்தில் அதிகமாக டவுன்லோட் செய்யப்பட்டு பார்க்கப்பட்ட பாட்காஸ்ட். இதே வெற்றியை கண்ட திட்டத்தை தான் இந்த அட்டவணையை எடுத்து தான் நம்ம தமிழ் கத்தோலிக்க மக்கள் எல்லாருமே ஓராண்டில் ஒரு முறையாவது அவங்க சாகிறதுக்குள்ளே விவிலியம் வாசித்து முடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இலக்கோடு தேவமாதாவினால் தூண்டப்பட்டு அவர்களுடைய வழிநடத்தினால் இந்த ஒரு YouTube channel துவங்கப்பட்டு நம்ம பண்ணுறோம். இங்கே குரல் கொடுப்பவர் ஒரு கத்தோலிக்க குருவினர் இல்லை, ஒரு ஆயர், சேலம் மறை மாவட்டத்தின் ஆயர் நமக்கு இந்த விவிலியத்துக்கு குரல் கொடுத்துருக்கிறார்.
இந்த வீடியோ உங்கள் கண்ணு முன்னாடி வந்திருக்கு, நீங்கள் இதை பார்க்குறீங்க, இந்த ஒரு திட்டத்தை பற்றி கேள்விப்படுறீங்கன்னா எங்களால் கண்டிப்பாக 100% சொல்ல முடியும், ஆண்டவர் உங்களை அவர் கூட இன்னும் ஒரு ஆழமான உறவுக்கு, அவர்கிட்ட இன்னும் நெருங்கி வரத்துக்கு, அவரை பற்றி இன்னும் தெரிந்து கொள்வதற்கு, அதன் வழியாக அவரையே இன்னும் அதிகமாக அறிந்து கொள்வதற்கு உங்களை அவர் அழைக்கிறார். அதனால தான் இந்த வீடியோவை நீங்கள் எப்படியோ வந்து உங்கள் கண்மணி வந்து நின்றுருக்குது. அதனால் நீங்கள் எடுக்கிற முடிவு தான். ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. ஒரு 10 நிமிஷம் கொடுத்துட்டோன்னா நம்ம நிறைய படிப்போம், அங்கங்கே படிச்சிருப்போம். ஆனால் ஒரு கதையை எப்பொழுது முழுமையாக நம்ம வாசித்து, ஆண்டவர் எதற்காக தான் இந்த உலகத்துக்கு வந்தார், இந்த மீட்பின் திட்டம் என்ன தான், இதில் எனக்கு என்ன வேலை இருக்குது, நான் இனி எப்படி இந்த உலகத்தை பார்க்கணும், என் வாழ்க்கையை இனி நான் எப்படி வாழணும், யாருக்காக வாழணும், எல்லா விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். அதனால் இனி நீங்கள் எடுக்கிற முடிவு தான். ஆண்டவர் இது வழியாக உங்களுக்கு இந்த ஒரு திட்டத்தை அறிவிச்சிட்டாரு. உங்களால் 10 நிமிஷம் கொடுக்க முடிஞ்சுன்னா உங்களுக்கு பிடிச்ச அதே ஃபோன் வழியாக நீங்கள் விவிலியத்தை மொத்தமாக வாசித்து முடிச்சிடலாம். அவர்கிட்ட இன்னும் நீங்கள் நெருங்கி வந்துடலாம். நம்ம நிறையா வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய குழப்பங்கள், பிரச்சனைகள், நம்ம ஒவ்வொரு நொடியும் முடிவு எடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த முடிவுகளை பாதிப்பது, அந்த முடிவுகளை வழிநடத்துவது இந்த உலகம், நம்ம கூட இருக்கிறவங்க, சினிமா, ஆடு, நியூஸு, காமெடி, இப்படி விளையாட்டு, இந்த விஷயங்கள் தான் நம்மளுடைய முடிவுகளை தீர்மானித்து கொண்டிருக்கிறது. அது நம்மளை பாதித்து கொண்டிருக்கிறது. அதே போல் நம்மளோட உடலின் ஆசைகள் நம்மை சுயநலமாக மாற்றி கொண்டிருக்கிறது. அதே போல் சாத்தானுடைய பொய்கள் நம்மளுடைய மனதை, நம்மளுடைய சிந்தையை ரொப்பி கொண்டிருக்கிறது. இதிலேருந்து நமக்கு வெளிவரதற்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்குது, ஆவியானவருடைய குரலை, ஆண்டவருடைய குரலை கேட்பதற்கு. அதுக்கு தான் மாதா இந்த ஒரு அழகான திட்டத்தை நம்மளோட வாழ்வில் அறிமுகப்படுத்துகிறாங்க. அதே மொபைலின் வழியாக ஆவியானவருடைய குரலை கேட்பதற்கு இறை வார்த்தையை வாசித்தா மட்டும்தான். மனுஷங்களுடைய குரல் நம்மை குழப்பும், நம்மளை வருத்தத்தில் விழ வைக்கும், நம்மளை காயப்படுத்தும். சாத்தானுடைய பொய்கள் நம்மை பாவத்தில் விழ வைக்கும், நம்மை முட்டாளாக மாற்றும். ஆனால் கடவுளுடைய குரல் நம்மை விடுதலை பண்ணும், நம்மை ஞானம் மிகுந்தவர்களாக்கும், நமக்கு தெளிவு தரும், நமக்கு அமைதியை தரும். டெய்லி காலையில் 10 நிமிஷம் கடவுளோட வார்த்தையோடு ஆரம்பித்து பார்ப்போமே, நம்மளோட வாழ்வு மாறும். நமக்கு நிறைய வேண்டுதல்கள் இருக்கலாம், நிறைய உடல் நோய்கள் ஏதாவது இருக்கலாம், இல்லை ஏதாவது பாவ அடிமைத்தனத்தில் நம்ம விழுந்திருக்கிறோமா, இல்லை ஏதாச்சும் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு தடை இருக்கிறதா, இல்லை உறவுகளில் பிரச்சனை, இல்லை நம்மளே நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வீண் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லி ஒரு மனசோர்வில் எப்பயுமே ஒரு வருத்தத்தில் குழப்பத்தில் இருக்குமா? பிரச்சனை உலகமும் உடம்பும் சாத்தானும் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறதுனால தான் எல்லா பிரச்சனையும்.
கடவுளுடைய வார்த்தையை கேட்போம், நமக்கு தெளிவு கிடைக்கும். கடவுளுடைய வார்த்தையை கேட்போம், நமக்கு சுகம் கிடைக்கும். கடவுளுடைய வார்த்தையை கேட்போம், நம்ம பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அதனால் ஒரு வேண்டுதல் வைப்போமே, ஒரு வருஷத்தில் ஆண்டவர் நான் தினமும் 10 நிமிஷம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், எனக்கு இந்த ஒரு விஷயத்தை என்னோடய வாழ்வில் மாற்றித்தாங்க, இந்த ஒரு பாவத்திலேருந்து எனக்கு விடுதலை தாங்க, எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து, இந்த எனக்கு உடல் நோயிலிருந்து, இந்த எனக்கு தடையிலிருந்து, இந்த மனக்குழப்பத்திலேருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்கன்னு சொல்லி ஒரு வேண்டுதலை வச்சு ஆரம்பிப்போமே. பிரிந்து போன சகோதரர்கள் வந்து நம்மக்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்குறாங்க வசனங்கள் வழியாக. நம்மளால் பதிலுக்கு ஒரு வசனம் கூட சொல்ல முடியலன்னா அம்மாவை பற்றி கேட்குறாங்க, நம்ம திருச்சபையை பற்றி எவ்வளோ கேள்விகள் கேட்குறாங்க, நமக்கு வசனத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல தெரியாமல் முழிக்கிறோமே. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? எத்தனை பேர் நம்மளை குழப்பிட்டு இருக்காங்க. எல்லா திருச்சபையின் போதனைகளுக்கும் விவிலியத்தில் அடிப்படை வசனங்கள் எல்லாமே உண்டு. நமக்கு அது தெரியல, அதனால் நம்ம குழம்புகிறோம். அதனால் அவங்க சொல்கிறது கரெக்ட் மாதிரி தெரியுது, நம்ம வெளியே போயிடுறோம். அதனால் முடிந்த அளவுக்கு நம்ம இந்த ஒரு காரணத்துக்காகவாது, என் அம்மாவை பற்றி கேள்வி கேட்குறாங்க, என் திருச்சபையை பற்றி கேள்வி கேட்குறாங்க, நான் அவங்களுக்கு பதில் சொல்ல எனக்கு தெரியணும், இந்த ஒரு காரணத்துக்காகவாது ஏதாவது ஒரு விஷயத்தை உந்து சக்தியாக வைத்துக்கொண்டு இந்த ஒரு வருடத்தில் இந்த வீடியோ வழி விவிலியத்தில் நம்ம இந்த திட்டத்தில் இணைய முயற்சிப்போம். இது மாதாவினுடைய திட்டம். அவர்களோடு கை கோர்ப்போம். நம் வாழ்வையும் நம்மை வைத்து இந்த உலகத்தையும் மாற்ற மாதாவுக்கு நம்ம ஒரு கருவியாக மாறுவோம். மாதாவுக்கு ஒரு 10 நிமிஷம் ஓகே சொல்லி நம்மளுடைய முதல் 10 நிமிடங்களை, நம்ம அந்த நாளினுடைய முதல் 10 நிமிடத்தை மாதாவுக்கு கொடுத்து பார்ப்போமே. நமக்குள்ளே ஆண்டவர் இயேசுவை ஆவினவரோடு இணைந்து மாதா கண்டிப்பாக உருவாக்கிடுவாங்க. ஸோ நம்ம செய்ய வேண்டியது, இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் கிளிக் பண்ணி அந்த புது சேனலுக்கு போய் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் பார்க்கலாம். அதே போல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய whatsapp சேனலில் நீங்கள் ஜனவரி 1லேருந்து இணைய போகிறீங்கன்னா அந்த whatsapp சேனலில் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நம்ம நோட்டீஸாக கூட இருக்க அந்த பிரிண்டட் எடுத்து நம்ம பங்கில் இருக்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். அல்லது நம்ம whatsappல் ஷேர் பண்ணுறதுக்கான கலர்ஃபுல்லான இமேஜும் இருக்குது. இந்த வீடியோ பற்றின விவரங்கள்லாம் கொண்டிருக்க இமேஜ், அதையும் நீங்கள் வந்து உங்கள் whatsappல் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அந்த புது சேனலுக்கு சென்று அதில் இருக்கக்கூடிய அந்த அறிமுக வீடியோவை பாருங்கள். அதில் இன்னும் கொஞ்சம் விரிவாக எப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு சில குறிப்புகளை அதில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்து அவர் பிறந்து 2025 வருடங்கள் ஆகிறது. அந்த ஜூபிலி ஆண்டை நம்ம திருச்சபை உலகமெங்கும் கொண்டாட துவங்கி இருக்கிறது. இந்த ஜூபிலி வருஷத்தை ஆண்டவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்படுத்துவோமே. எத்தனை அப்போஸ்தலர்கள், புனிதர்கள், எத்தனை குருக்கள், கன்னியர்கள், எத்தனை பொதுநிலையர்கள் அவங்க ரத்தத்தை சிந்தி அவங்களுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணி இந்த நற்செய்தியை கொண்டு வந்து இன்றைக்கி 2025 நம்ம கைகளில் சேர்த்துருக்குறாங்க. சாகிறதுக்குள்ளே இந்த நற்செய்தியை, இந்த விவிலியத்தை, அவருடைய வார்த்தையை ஒரு முறை கூட வாசிக்காமல் நம்ம பேரளவில் மட்டும் காகிதத்தில், சர்டிஃபிகேட்டில் மட்டும் நம்ம கிறிஸ்டினாக இருந்துட்டு இறந்துட்டோன்னா, இறந்ததுக்கப்புறம் அவரோட முகத்தை பார்க்கும்போது அவர் கேட்டார்னா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? இவ்வளவு நாட்கள் கொடுத்துருக்கோம். நான் பிஸியாக இருந்தேன்னு சொல்லலாம். ஆண்டவர் திரும்ப ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்பார், 10 நிமிஷம் கூடவா இல்லை?
என் கூட என்னை பற்றி தெரிஞ்சுக்க அப்படின்னு ஆண்டவர் கேட்டார்னா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? இந்த மாதாவினுடைய மரியன்னையின் ஓராண்டில் வீடியோ வழி விவிலிய திட்டத்தில் இணைவோம். ஒரு வருஷத்தில் ஒரு முறையாவது பைபிளை வாசிச்சிருவோம். ஆண்டவரை பார்க்கும்போது அதையாவது நம்ம சொல்கிறதுக்கு ஒரு பாயிண்ட்டை நம்மக்கிட்ட இருக்கும். ஆமேன்.